Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் நிறைய தகவல் வேணும்னு கேட்குறீங்க, கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு எபிசோட் வழியாக தரேன். உங்களுக்கு இதற்கு மேலே வேறு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் தரேன். நிறைய பேர் இந்த முருகப்பெருமானை பற்றி ஒரு எபிசோட் போட்டும் பொழுது அந்த ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருந்த பொழுது, அக்கா இது எங்களுக்கு சாண்டிங்காக வேணும் அப்படின்னு கமெண்ட்ஸ்லேயே கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் கேட்டதுனால அது உங்களுக்கு தனியாக சாண்டிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த முருகப்பெருமானுடைய ஸ்லோகம் நம்ம வீட்டில் தினம் ஒலித்தால் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் சரி, ஒரு காரியத்தடையாக இருந்தாலும் சரி, எல்லாமே போயிடுமா. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் அது. அதை வந்து உங்களுக்கு ஒரு சாண்டிங்காக கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு, எதுன்னு தெரியாதவங்களுக்கோ, வந்துருச்சா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு அதோட லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்போ இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நிறைய பேரு தப்பா எடுத்துக்கக்கூடிய தினம் தினம் நம்ம நாள்ல வரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல நம்ம நல்ல விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே வளர்ந்துட்டே இருக்குமா. அப்பேற்பட்ட ஒரு நேரத்தை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அது என்ன நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குளிகை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளிகை நேரம்னா என்ன, தினம் தினம் அந்த நேரத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். முதல்ல இந்த குளிகன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, சில பேருக்கு தெரியாம இருக்கலாம் இல்லையா? அதற்காக சொல்றேன். சனி பகவானுக்கும் ஜேஷ்டாதேவிக்கும் இவங்களுக்கு இருக்கிற புதல்வர் பேரு தான் குளிகன். இப்ப இந்த குளிகை நேரம், குளிகன் குளிகன் தினம் தினம் நிறைய பேரு சொல்லுவாங்க. இது கேட்ட உடனே ஒரு விஷயத்த பண்ணணும், நல்ல விஷயத்த பண்ணணும் அப்படின்னா குளிகை நேரத்துல வேண்டாம், அச்ச சச்ச அந்த நேரம் நல்ல நேரமே கிடையாது. இந்த அஷ்டமி நவமி எப்படி பண்ணக்கூடாதோ, பிரதமை எப்படி பண்ணக்கூடாதோ, குளிகை நேரத்திலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேரு தவறா எடுத்துக்கிறோம். தயவு செஞ்சு குளிகை நேரத்தை தவறா எடுத்துக்கவே வேண்டாம்.
ஏன் பொதுவா ஒரு காமனா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், ஒரே லைன்ல சொல்லி முடிக்கணும்னா, குளிகை நேரத்துல நீங்க என்ன பண்ணாலும் அது அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கும், அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு நல்ல விஷயம் வாழ்க்கையில தொடரணுமா இல்லையா? ஒரு விஷயம் பண்றீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு பணம் வருது, அது வாழ்க்கையில தொடர்ந்துட்டே இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த குளிகை நேரத்துல பண்ணுங்க. What you want to be repeated, do it on that particular timings. இதுதான் விஷயமே. இந்த குளிகை நேரம் தினம் தினம் நம்மளுக்கு வரும். இப்போ சண்டேலேருந்து Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, இந்த 7 நாட்களுக்கும் குளிகை நேரம் என்ன என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் இல்லையா? தினம் தினம் இந்த நேரம் தெளிவா பார்த்துக்கோங்க. இந்த நேரத்துல இப்போ சண்டேக்கு ஒரு டைமிங் இருக்கு, அந்த டைம்ல நீங்க நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா அது தொடர்ந்துட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு, நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்கிற நேரம் குளிகை நேரத்துல அடைச்சிருங்க. ஏன் அப்படின்னா அடுத்தது கடன் கொடுக்குறோம், முடிக்கிறோம், நம்மளுக்கு இருக்கிற கடனை முடிச்சிட்டோம். அப்போ அந்த முடிக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம் இல்லையா? அந்த நேரத்துல பண்ணா இனிமே கடன் வாங்குற அவசியமே வராது. ஒரு அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ்ல நீங்க ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்க, அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ற நேரம் குளிகை நேரமாக இருக்கட்டும், அப்போ வளர்ந்துட்டே இருக்கும். நீங்க அதே மாதிரி ஒரு நல்ல எந்த நல்ல விஷயம், ஒரு கார் வாங்க போறீங்க, ஒரு பைக் வாங்க போறீங்க, அந்த குளிகை நேரத்துல போய் பண்ணுங்க, அவ்வளவு நல்லது நடக்கும். ஏன்னா அது தொடர்ந்துட்டே இருக்கும். ஒரு பண வரவு இருக்கு அப்படின்னா அந்த குளிகை நேரத்துல வாங்குங்க, பணம் சேர்ந்துட்டே இருக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடியவை. என்ன பண்ணணும், டூஸ் என்ன பண்ணணும்ன்றதை நான் சொல்றேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி இங்க ஒரு பூஜை பண்றீங்க, கண்டிப்பா குளிகை நேரத்துல பண்ணுங்க. தினம் தொடர்ந்துட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம ஆரம்பிக்கிறோம், இன்னிலேருந்து நாங்க தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சா அது தினம் தொடரணும். அப்பதானே பகவானோட அருள் கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எது தொடரணுமோ, which you want to get repeated, அது குளிகை நேரத்துல பண்ணுங்க. இப்ப எது பண்ண வேண்டாம் அப்படின்னா, முதல்ல முக்கியமா நீங்க கேட்பீங்க, ஏமா எல்லாமே சொன்னீங்க சரி, திருமணம் பண்ணலாமே, அப்போ நல்ல விஷயம் தானே, திருமணம் தொடர்ந்துட்டே இருந்தா நல்லா இருக்குமா வாழ்க்கையில? ஒரே திருமணம் தான் நடக்கணும், அதுதான் தர்மம், அதுதான் கல்ச்சர். அப்ப நம்ம இந்தியன் கல்ச்சர்னு சொல்றோம், தர்மம்னு சொல்றோம். அப்போ அது தொடரக்கூடாது, நல்ல காரியமாக இருந்தாலும் தொடரக்கூடாது. அதுதான் நான் சொன்னேன், எது தொடரணுமோ அதை நீங்க குளிகை நேரத்துல பண்ணணும். அதனால திருமணம் நீங்க பண்ணணும் அப்படின்றது குளிகை நேரத்துல பண்ணணும்னு யோசிச்சீங்கன்னா அது தவறு, பண்ணக்கூடாது. ஏன்னா அது வாழ்க்கையில தொடரக்கூடாது. இது ஒண்ணு. இப்போ அடுத்த விஷயம், நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வந்து என்னமா ஒரு எபிசோட்ல நீங்க போய் சொல்றீங்களே அப்படின்னா, மனிதனுக்கு பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பு அப்படின்னு ஒண்ணு நிச்சயமாக இருக்கும். அந்த இறந்து போன அந்த சடங்குகள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காரியங்கள், பாடி எடுக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் குளிகை நேரத்துல பண்ணவே கூடாது. ஏன் குளிகை நேரம் குறுக்கு கூட இடக்கூடாது. இப்போ நான் குளிகை நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறேன், ஆனா அது குளிகை நேரத்துல இந்த காரியம் எல்லாம் நடக்குது அப்படின்னா பண்ணவே கூடாது. ஏன்னா குளிகை நேரம் குறுக்கிடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துதான் இந்த சடங்குகள் எல்லாம், இறந்து போன விஷயம், அந்த சடங்குகள் எல்லாம் இந்த குளிகை நேரம் குறுக்கிடாம நம்ம பார்த்து பண்ணணும். ஏன்னா அது தொடரக்கூடாது. எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு வீட்டுல அது பண்றாங்கன்னா தொடர்ந்துட்டே இருந்தா நல்லா இருக்குமா? இல்ல. அதே மாதிரி கடன் வாங்குறது, உங்களுக்கு வாழ்க்கையில தீராத கஷ்டம் இருக்கு, வேற வழியே இல்லை அப்படிங்கும் பொழுது யாருக்கிட்டையாவது போய் கடன் கேட்குறீங்கன்னா தயவு செஞ்சு குளிகை நேரத்துல கேட்கவே கேட்காதீங்க, தொடர்ந்துட்டே இருக்கும். நம்ம யோசிப்போங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு. சில பேருக்கு நடந்திருக்கு. நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் சொல்றதுனால நம்ம இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சு நம்ம மூதாதையர்கள் சொல்றாங்க. அது ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம கையில இருக்கு. கடன் வாங்குறதுன்றது தயவு பண்ணி குளிகை நேரத்தை பண்ணிடாதீங்க. கடன் திரும்ப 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 வரும். தெரியாதவங்க குளிகை நேரத்துல வாங்கியிருப்பாங்க, அதனால கூடயோ சொல்ல முடியாது, அவங்களுக்கு கடன் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பொதுவாகவே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவா, குளிகை நேரத்துல வந்து டாக்டர் கிட்ட ஹாஸ்பிட்டல் கூட போயிடக்கூடாதாம். அதுக்காக ஒரு எமர்ஜென்சி வருது, தீரவே தீரல அப்படின்னா போலாம். இல்ல ஒரு சாதாரண செக்கப் போறீங்க, ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா குளிகை நேரத்துல போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நல்ல விஷயம், நம்ம கேட்டுப்போமே, தவறு கிடையாது. அப்போ எந்த எந்த செயல்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்க குளிகை நேரத்துல பூஜை பண்ணி பாருங்க, நல்ல விஷயத்த பண்ணி பாருங்க, எது தொடரணுமோ அதை பண்ணி பாருங்க, வாழ்க்கையில நல்லதே நடக்கும். ஏன்னா இந்த குளிகை நேரம்ன்றது அவ்வளவு ஒரு சிறப்பான நேரம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல, அதனால உங்களுக்கு எபிசோட் வழியாக சொல்லியிருக்கேன். இந்த குளிகை நேரத்தை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்லது நடந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கமெண்ட்ஸ்ல கொடுங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், இதை மாதிரி பண்ணணும் அப்படின்றத. இந்த குளிகை நேரத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.